நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. பாஸ்கா காலத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிற நமக்கு இறைவன் பல்வேறு வழிகளில் உதவி செய்து கொண்டே இருக்கிறார். பவுல் என்கிற மனிதரை ஆண்டவர் எழுப்பினார். சவுலாயிருந்த மனிதன் கடவுளுடைய திட்டத்திற்காக ஓடி உழைக்கப் போகிற பவுலாக மாறியதை நினைவு கூறுகிற போது நம்மையும் ஆண்டவர் மாற்றுவார் என்கிற உன்னதமான உணர்வோடு இன்று ஆண்டவரை திருப்பாடல் 22 வரிகளை சொல்லி பாடி புகழுகிறோம். ஆண்டவரே, நான் செலுத்தும் புகழ் உம்மிடமிருந்து எழுவதாக.
ஆண்டவரே, நான் செலுத்தும் புகழ் உம்மிடம் இருந்து எழுவதாக. ஆண்டவரே, நான் செலுத்தும் புகழ் உம்மிடம் இருந்து எழுவதாக.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கொடுக்கிற உண்மைகளை உணர்ந்து கொள்கிறோம். உமக்கு அஞ்சுவோர் முன்னிலையில் என் பொருத்தனைகளை செலுத்துவேன். எளியோர் உணவு உண்டு நிறைவு பெறுவர். ஆண்டவரை நாடுவோர் அவரை புகழ்வாராக. அவர்கள் இதயம் என்றென்றும் வாழ்வதாக என்கிற வார்த்தைகளை பார்க்கிற போது திருத்தூதர் பவுல் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை, மாறாக சட்டத்தை அறிந்திருந்தார். எளியவர்களில் அவருடைய வாழ்வு நிறைவடையாமல் இருந்தது. சட்டத்திலே நிறைவடைந்திருந்த அவர் அயலாரில் நிறைவடையாமல் போனதைத்தான் ஆண்டவர் அவருக்கு வெளிப்படுத்தினார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட ஒரு வெளிப்பாட்டை ஆண்டவர் இன்று கொடுக்கிறார். இதோ நாமும் வெளிப்படுத்துகிற தெய்வத்தை புகழ்ந்து பாடுவோம்.
ஆண்டவரே, நான் செலுத்தும் புகழ் உம்மிடம் இருந்து எழுவதாக. ஆண்டவரே, நான் செலுத்தும் புகழ் உம்மிடம் இருந்து எழுவதாக.
பூவுலகின் கடையெல்லை வரை உள்ளோர் இதை உணர்ந்து ஆண்டவர் பக்கம் திரும்புவர் என்று எழுதப்பட்டிருக்கிற வார்த்தை. கடவுள்தான் நம்முடைய வாழ்க்கையின் அச்சாரம் ஆணிவேராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் பல்வேறு நிலைகளை சிந்தித்து பார்க்கிற பொழுது நம்முடைய துன்ப துயரமான நேரத்தில், உயிரை காத்துக்கொள்ள முடியாத நேரத்திலே கூட அவர் நமக்காக இறங்கி வந்து நம் உயிரை மீட்டெடுத்து கொடுத்த தேவன். ஆகவே தான் நம்முடைய வார்த்தை சொல்கிறது, நாம் செலுத்தக்கூடிய எல்லா நன்றியும் புகழும் ஆண்டவரிடமிருந்து எழக்கூடியதாக இதோ இருக்க வேண்டும். அது உலக மகிமையினால் எழக்கூடியது அல்ல. நான் எந்த சூழ்நிலையிலும் கடவுளை புகழ்வேன் என்கிற அந்த வார்த்தையின் அடையாளம் இதுவே. இதை உணர்ந்து ஆண்டவரை துதித்து பாடுவோம்.
ஆண்டவரே, நான் செலுத்தும் புகழ் உம்மிடம் இருந்து எழுவதாக. ஆண்டவரே, நான் செலுத்தும் புகழ் உம்மிடம் இருந்து எழுவதாக.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, எல்லா தலைமுறையினரும் உம்மை தொழுது கொள்வர். இனிவரும் தலைமுறையினருக்கு ஆண்டவரை பற்றி அறிவிக்கப்படும். அவர்கள் நீதியை அறிவிப்பர். இனி பிறக்கப் போகும் மக்களுக்கு இதை அவரே செய்தார் என்பர் என்கிற வார்த்தைகள் எல்லாம் தொடர்ந்து இந்த மனுக்குலத்தை நீர் தாங்கி வெளிப்பாடுகளால் நிறைத்து கொண்டிருக்கிறீர். எங்களுடைய வாழ்விலும் பல்வேறு வெளிப்பாடுகளை தந்தீர். நாங்கள் எப்படி செல்ல வேண்டும் என்பதையெல்லாம் எங்களுக்கு வெளிப்படுத்தினீர். இன்று உமது திருமுன் நாங்கள் மண்டியிட்டு கிடக்க எங்களுக்கு பேர் ஆதரவாக நீர் இருந்திருக்கிறீர். நீர் கொடுத்திருக்கிற இந்த சிறப்பான ஆசீர்வாதங்களுக்கு நன்றி செலுத்தி தேவ மகிமைக்கு முன்பாகவே எங்களுடைய வெற்றியெல்லாம் ஆண்டவரே உமக்கு முன் புகழாக மாட்சியாக ஒப்பு கொடுத்து துதிக்கிறோம். இயேசுவின் நாமம் தொடர்ந்து எங்களில் மகிமை அடைவதாக. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே, எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.